நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சென்னை அம்பத்தூர் மண்டல தலைவர் பி கே மூர்த்தி அவர்கள் சிலம்பாட்டத்தில் சர்வதேச போட்டிக்கு தேர்வாகியுள்ள வீரர்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கியும் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் பதக்கங்களை பெற வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். தமிழக அரசு சமூக நீதியை குழித்தோண்டி புதைக்கிறது என சிதம்பரத்தில் டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் காட்டம். சிதம்பரம் அண்ணாமலை நகரில் நடைபெற்ற உள் இடஒதுக்கீடு எதிர்ப்பு கருத்தரங்கில் கலந்து கொண்டு தி ஹிந்து தமிழ் செய்திக்கு பேட்டியளித்தார். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை முழுமையாக ரத்து செய்து அரசாணை வெளியிட்ட மத்திய அரசுக்கு நன்றி என ராஜா மாநில தலைவர் அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாலியல் இனப்பெருக்கம் மற்றும் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு இல்லாததால் இளம் வயதில் கர்ப்பம் அடைவது அதிகரித்துள்ளது என ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதை கட்டுப்படுத்த வேண்டுமென பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். இளம் வயது கர்ப்பம் சுகாதார வளர்ச்சி கடுமையாக பாதிக்கும் என்பதோடு தாய்மார்கள் உயிரிழக்கும் அபாயம் இருப்பதாகவும் இளம் வயது கர்ப்பம் ஐந்தாண்டுகளில் இருபது சதவிகிதம் உயர்ந்துள்ளதாகவும் டாக்டர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தில் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விதிமுறைகள் வகுத்து உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க விர்ஜீனியா மாகாணத்தில் இருந்து ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு வென்ற இந்திய வம்சாவழியை சேர்ந்த சுகாஷ் சுப்பிரமணியம் இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதையை வைத்து அவர் பதவியேற்றார். ஹவாய் பகுதியில் இருந்து தேர்வான இந்திய வம்சாவளி துளசி கபார்ட் இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். தமிழகத்தின் நிதிநிலை, வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா என முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். பஞ்சாபில் விளையாட சென்ற திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகளை தாக்கிய வடமாநில ஆண் நடுவர்கள் சமூக வலைதளங்களில் பரவும் வீடியோ.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.